அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம வந்து 5 வேளை தொழுகிறோமோ இல்லையோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய Sunnah த்தை வந்து கடைபிடிக்கிறோமோ இல்லையோ, ஆனா வந்து allah வந்து நம்மளை தொடர்பு கொண்டுட்டே தான் இருப்பான். நமக்கு வந்து அது வந்து தெரியறதே கிடையாது. allah வந்து நம்மளுக்கு வந்து ஹிதாயத் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து அவங்களே வந்து தங்களுக்குள்ளேயே மனசுக்குள்ளே நினைச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லாட்டி ஹிதாயத் கொடுக்கும்போது நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு நினப்புலையும் வந்து இருப்பாங்க. நம்ம வந்து புஷ் பண்ணி நம்ம ஒரு ஸ்டெப்பை வந்து allah தாலா என்ன சொல்றான் அப்படின்னா, எனக்காக நீ ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுனா உனக்காக நான் 2 ஸ்டெப் எடுத்து வைக்கிறேன், நீ எனக்காக வந்து நடந்து வந்தனா உனக்காக நான் ஓடி வரேன் அப்படின்னு தான் வந்து allah தாலா வந்து quran ல சொல்றான். நம்ம வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, allah தாலா வந்து இன்னும் ஹிதாயத்து கொடுக்கல, allah தாலா வந்து இன்னும் வந்து நம்மளை அவனுடைய வழியில வந்து கொண்டு போகல, இன்ஷா allah அவனே ஒரு நாள் கொண்டு போவான், நாங்க வந்து அப்போ வந்து ஃபாலோ பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிட்டு இருக்கோமே தவிர, allah தாலா வந்து நம்மளை எப்பவுமே தொடர்பு கொண்டுட்டே தான் இருப்பான்றது நம்மளுக்கு வந்து பல பேருக்கு தெரியறது கிடையாது. இதுக்கு வந்து ஒரு சின்ன உதாரணம் ஒன்று நான் சொல்றேன் கேளுங்க. ஒரு கெட்டிட வேலை நடக்குது, ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்ல வந்து கெட்டிட வேலை நடந்துட்டு இருக்கு. கீழே வந்து லேபர் இருக்கிறாங்க, மேலே வந்து மேனேஜர்ஸ் இருக்காங்க, நிறைய ஆளுங்கள்லாம் இருக்காங்க. வேலை வந்து மிஷின்லாம் வந்து ஓடிட்டு இருக்கு, சத்தம் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. மேலே இருக்கிற மேலாளர், அதாவது மேனேஜர் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த 6 மாடி கட்டிட பணி நடக்கும்போது அந்த மேனேஜர் வந்து கீழே இருக்கிற லேபர் வந்து கூப்பிடணும் அப்படின்றதுக்காக கூப்பிட்டு கூப்பிட்டு ட்ரை பண்ணி பார்ப்பாரு. சுத்தி இருக்கிற மிஷின்ஸ்லாம் வந்து ஓடிட்டே இருக்கும், சத்தத்துல வந்து எதுவுமே கேட்காது. ஸோ அதனால வந்து மேனேஜர் என்ன நினைப்பாருன்னா, ஒரு கல்லை எடுத்து போட்டா அடிச்சு கூப்பிடலாமா அப்படின்னு நினைப்பாரு. ஆனா வந்து மேல இருந்து போடுற ஃபோர்ஸ்ல ரொம்ப வேகமா போய் பட்டு அடிப்படுமேன்றதுக்காக பக்கத்துல பக்கத்துலலாம் பார்ப்பாரு, ஏதாவது பேப்பர் ஏதாவது பிளாஸ்டிக் கிடைக்குதான்னு சொல்லிட்டு எல்லாமே சுத்தி முத்தி பார்ப்பாரு. எதுவுமே கிடைக்கலன்ற பட்சத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, பாக்கெட்ல வந்து ஒரு 10 ரூபா நோட்டு இருக்கும். அந்த 10 ரூபா நோட்டை லைட்டா சுருட்டி அவன் மேல போடுவார். அவன் வந்து மேல இருந்து கீழே விழுந்தோடனே கீழே அப்படியே க்ளீன் பண்ணிட்டே இருக்கிறவன் என்ன பண்ணுவான், அதை பார்ப்பான், 10 ரூபாய் 10 ரூபாய் கிடைச்சிச்சு நம்மளுக்குன்னு சொல்லிட்டு உடனே எடுத்து பாக்கெட்ல வச்சு. அது எங்க இருந்து வந்தது, யார் கொடுத்தா, எந்த ஆலோசனையும் கிடையாது. மறுபடியும் அவனுடைய வேலையை வந்து அவன் செஞ்சுக்கிட்டே இருப்பான். ஏன்னா அவனுக்கு வந்து வேலை முடிக்கணும். அடுத்து வந்து திருப்பியும் வந்து மேனேஜர் கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணுவாரு. ஆனா வந்து அவன் வந்து நம்மளை கண்டுக்க மாட்டான். இப்போ என்ன பண்ணுவாரு, பாக்கெட்ல பார்ப்பாரு, 100 ரூபா நோட்டு ஒன்று இருக்கும். அந்த 100 ரூபா நோட்டை எடுத்து சுருட்டி போடுவார் வேகமா. அது போய் டப்புன்னு அங்கே முன்னாடி போய் விழும். விழுந்த உடனே 100 ரூபாய் யாரோ கீழே போட்டிருக்காங்களே, எங்கேயோ விழுந்திருக்கும் போலன்னு சொல்லி எடுத்து அப்போ எடுத்து அதையும் பாக்கெட்ல வச்சு ஃபைனலாக வந்து பர்ஸ்ல இருந்து எடுத்து பார்ப்பாரு. பர்ஸ்ல பார்த்தா ஒரு 500 ரூபா நோட்டு ஒன்று இருக்கும். அந்த 500 ரூபா நோட்டை எடுத்து கீழே போடுவார். கீழே போட்ட உடனே அது வந்து பட்டுன்னு வந்து பார்த்தோம்னா 500 ரூபா நோட்டு கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு பிரகாசமாயிட்டு, பரவாயில்ல சுற்றி கித்தி வேற யாரும் எடுத்துடக்கூடாதுன்னு தப்புன்னு எடுத்து பாக்கெட்ல வச்சுட்டு அடுத்து வந்து வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டு இவர் வந்து மேனேஜர் முடிவு பண்ணிட்டார், இதுக்கு மேலே பிரயோஜனம் கிடையாது, நம்மளுக்கு வந்து வேலை இன்னும் போயிருக்கு, அர்ஜென்ட்டாக அவனை வேற மேலே கூப்பிட்டு அவனை நம்ம வேலை கொடுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கல்லை எடுத்து ஃபர்ஸ்ட் வந்து சின்ன கல்லை எடுத்து ஃபோர்ஸை வந்து அடிப்பார். தலையில போய் டப்புன்னு பட்டவொன்னே அவனுக்கு வலிக்க ஆரம்பிச்சிடும். திரும்பி மேலே தூக்கி பார்ப்பான். அப்பதான் அதோட வந்து அந்த மேனேஜர் வந்து கான்டாக்ட் பண்ணி, தம்பி மேலே வா அப்படின்னு சொல்லிட்டு வேலை வாங்கிட்டு அனுப்பிச்சு விடுவார். இது வந்து உதாரணம். எதுக்காக நான் இதை சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, allah தாலா வந்து நம்மளுக்கு வந்து நம்மளை கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணுவான். இதே மாதிரி மேலே இருந்துகிட்டே வந்து தன்னுடைய அடியானை வந்து ஒரு 10 ரூபாய் கொடுத்து சிறப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது 10 ரூபா கொடுத்து கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பார்ப்பான். 10 ரூபா வரும்போதே அவன் வருவானா பார்ப்பான், வரமாட்டான். அவன் திருப்பி அவனுடைய வேலையில சம்பாதிக்க போயிடுவான்.
அடுத்து வந்து ஒரு 100 ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வசதி ஏற்படுத்தி கொடுப்பான். இப்போவாது நம்மளை வந்து திரும்பி பார்ப்பானா அப்படின்னு பார்த்தா, அவன் வந்து தான் உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு யார் கொடுத்தா என்ன ஏதுன்னு யோசிக்காம திருப்பி அவனோட வேலையை வந்து கண்டினியூ பண்ணிட்டே இருப்பான். கொஞ்சம் வசதி கொடுத்து பார்க்கலாம், அப்போவாது நம்மளை திரும்பி பார்ப்பானா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அப்பவும் திரும்பி பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹ், எப்படி இருக்கு பாத்தீங்களா மனுஷனுடைய வாழ்க்கை வந்து. மனுஷன் வந்து தன்னுடைய வேலைகளை வந்து மும்முரமா இருக்கானே தவிர, வசதியாவதுலேயே இருக்கானே தவிர, மேல இருந்து நம்மளுக்கு allah தஆலாவுடைய இது வந்துகிட்டே இருக்குன்றது நினைக்கவே மாட்டான். ஃபைனலா வந்து allah என்ன பண்ணுவான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கல்லை எடுத்து மேலே தூக்கி போடுவான். அதாவது அதை தான் வந்து நம்ம பிரச்சனைகள் அப்படின்னு நம்ம பாஷையில வந்து நம்ம வந்து அதை வந்து பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஒரு பிரச்சனை வந்த உடனே டப்பு நம்ம மேலே தூக்கி பார்ப்போம். அல்லாவே என்னை மன்னிச்சிரியா, அல்லாவே எனக்கு இந்த பிரச்சனை என்ன சரியாக்கி கூடிய அல்லாவே அப்படின்னு சொல்லிட்டு துவா பண்ணுவோம். allah தாலா வந்து நம்மளை தொடர்பு கொண்டுகிட்டே தான் இருப்பான் நம்மளுடைய காலமெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியறதில்ல. allah தாலா கொடுக்குற ரஹமத்துக்களையும் பரக்கத்துக்களையும் நம்ம வந்து வாங்கிக்கிறோமே தவிர அவனுக்கு நன்றி செலுத்துறதும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி இல்லாம நம்ம வந்து அவன் வந்து நம்ம ஒரு வசதி ஏற்படுத்தி கொடுக்குறான் அப்படின்ற பட்சத்துலேயே, அதாவது வசதி கொடுக்கறதுக்கு முன்னாடியே அவனை நம்ம வந்து வணங்கி ஆகணும். அதுதான் வந்து கடமை கட்டாயம் எல்லாமே. ஒரு வசதி கொடுக்குறான் அப்படின்ற பட்சத்துலையும் அவனை நம்ம வந்து நினைக்கணும், allah தான் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தொழுகையில ஈடுபடணும். சுன்னத்தான நபியோடைய வந்து ஃபாலோ பண்றதுக்கு முயற்சிக்கணும். இன்ஷா allah அந்த விஷயத்தை வந்து தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அவங்களும் வந்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறட்டும். அதுல வந்து நமக்கு நன்மை கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
سبحان الله والحمد لله.